Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு தகவலோடு வந்திருக்கேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லத்தரசிகளுக்கான பணம் மிச்சம் பண்ணுறது எப்படி நம்ம ஃபேமிலியில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறது சில பேருக்கு தெரியாத விஷயங்களும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் போல் நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. என்னுடைய ரொட்டீனோடையே நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ மார்னிங்க்கு நான் எப்போவுமே நேச்சுரலுக்கு ரசித்து நன்றி சொல்லுவேன் ஒவ்வொரு நாளைக்காகவும். நம்மளுடைய பொழுது நல்ல பொழுதாக விடியறனால தான் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோங்க. ஓகே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எடுக்க ஆரம்பித்த விலாக் தான். சரி, ஓகே, போகலாமா வீடியோக்குள்ளே? என்னுடைய மார்னிங் ரொட்டீனை ஷார்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சோன்னே எப்போவுமே வாட்டர் வார்ம் வாட்டர் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வைப்பேன். ஓகே, அதோட வத்தி ரெண்டு கொளுத்தி வைப்பேன் ஸ்மெல்லுக்கு, பாசிட்டிவ் எனர்ஜிக்காக. அதோட இன்றைக்கி சாம்பார் சாதம், night dinner idli with plus sambar, அவ்வளோதாங்க. அதை நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். அந்த விலாகில் அப்படியே நான் வந்து என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலியில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து லைஃப்பில் சேவிங்ஸ் பண்ண நினைக்கிறோங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு நம்ம லைஃப்பில் சேவிங்ஸ் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா வரவுக்கு மீறி செலவு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பக்கூடிய நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கும், வேலைக்கு போகிறவங்களும் அப்படி தான் இருக்கும். நிறைய பணம் வர்றவங்களுக்கு என்ன ஆகும்னா நம்ம எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு மைண்டு யோசிக்க வச்சிடும். அது சரிதான். ஆனால் இருந்தாலும் அதே சமயம் பணத்தை நம்ம எப்போவுமே மதிக்க கற்றுக்கணும். இருக்கும்போதே நம்மளுக்குன்னு ஃப்யூச்சருக்கான சேவிங்ஸை நம்ம பண்ணிட்டோன்னா நம்ம லைஃப்பில் வந்து எப்போவுமே ஃப்யூச்சருக்கான எண்ட் டைமில் நம்ம வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, காற்றுள்ள பொழுதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. இருக்கும்போதே நம்ம ஃப்யூச்சருக்கான சேவிங்ஸ் பண்ணிட்டோன்னா நம்ம லைஃப்பில் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். ஃப்யூச்சரை பற்றி ஒரிட் பண்ண வேண்டாம். நம்ம குழந்தைங்களையும் நம்ம தாங்கி இருக்கணும், பேலன்ஸ் பண்ணி தான் வாழணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் நம்மளுக்கு வேண்டாம். அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க ஹாப்பியாக வாழட்டுமே. ஓகேங்களா? என்னுடைய டிப்ஸ் இதுதான் நம்பர் ஒன். நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியில், அதாவது கிச்சன்லேயும் சரி நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் சரி, எந்தெந்த விஷயத்தில் நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபுங்க கிச்சன் கிட்ட யோசிப்பாங்க. இன்றைக்கி நம்ம என்ன காய்கறி வாங்கலான்ட்டு தான் நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கு போகுவோம். ஆனால் நம்ம அதில் அதே சமயம் என்ன செய்வோன்னா, ஒரு காய்கறி வாங்க போனால் அங்கே இருக்கிற இந்த காய்கறி இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இந்த காய்கறி நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம், நாளன்னைக்கு இந்த காய்கறியை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோன்னா குவாலிட்டி சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் குவாலிட்டி பார்க்காமையே வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அது தவறுங்க. ஏன்னா குவாலிட்டி பார்த்து வாங்கினாலும் காய்கறியோட ஹெல்த்து ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும்னா ஒரு நாள் வைக்கலாம், இல்லை ரெண்டு நாள் வைக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு சாப்பிட்டோன்னா அதோடைய பெனிஃபிட்ஸ் மொத்தம் ஜீரோவாக தான் நம்மளுக்கு வேல்யூ ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது வெஜிடேபிள்ஸை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போய் ரெகுலராக வாங்க முடியாதவங்க ஒன் ஆர் டூ டேஸ் வாங்கி பேக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம vegetables வாங்கி நாளைக்கு vegetables செய்யணும்னு நினைப்போம். அப்போ தான் குழந்தைங்களும் இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் இருக்கட்டும், எனக்கு நான்வெஜ் வேணும், ஃபிஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டை டைவெர்ட் பண்ணுவாங்க. சரி, குழந்தைங்க ஹஸ்பண்ட் விரும்புகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வாங்குவோம். காய்கறி ரெண்டாவது நாள் காய்கறி மூணாவது நாளுக்கு போகும், மூணாவது நாள் வாங்கின காய்கறி நாலாவது நாளுக்கு போகும். அப்போ என்ன ஆகும்னா அதில் இருக்கிற ஃபுல் ஹெல்த் வந்து அப்படியே ஜீரோவாக வேல்யூ மாறிடும். ஸோ நம்மளுக்கு விலை குறைவாக கிடைச்சாலும் சரி, விலை அதிகமாக கிடைச்சாலும் சரி, காய்கறிகளை மொத்தமாக வாங்குறதுல நம்ம செலவை மிச்சம் பண்ணலாம். ஏன்னா சில நேரம் அந்த காய்கறி நாலாவது நாள் நல்லா இல்லாத காய்கறியும் நம்ம தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் எத்தனை பேர் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க? அதுவும் சில ஹஸ்பண்ட்க்கு தெரியாமே நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அப்படி பண்ணுவீங்க, தெரிஞ்சு போட்டால் திட்டுவாங்கன்ட்டு. அதில் நீங்கள் ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்பர் டூ, குழந்தைகளுக்கு அதாவது நம்ம எங்கே போனாலும் ஷாப்பிங்க்கு இப்போ இருக்கிற ஃபேமிலிலாம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க இப்படி தான் இருக்கிறோம். ஸோ நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது கட்டாயம் நம்ம குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஏன்னா வீட்டில் கேரிங் பண்ண யாரும் ஒரு பர்சன் இல்லை அப்படின்ட்டு. அதனால் நம்ம ஷாப்பிங் பண்ண போனால் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் மட்டும் அனுப்புங்க, இல்லைன்னா குழந்தைய ஹஸ்பண்ட் கிட்டே விட்டுட்டு ஒய்ஃப் மட்டும் போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம கடைக்கு போகும்போது குழந்தைங்கள அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி தான் நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க என்ட்ரன்ஸ்லேயே. ஸோ நம்ம வாங்க போகிற மைண்ட் தாட்டில் போன மைண்டை நம்ம குழந்தைங்க டைவெர்ட் பண்ணிவிட்டு போன உடனேயே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இது வாங்கி கொடுங்க. நம்ம என்ன செய்வோம், ப்ரெஸ்டேஜ் பார்த்துட்டு நம்ம பிள்ளை அடம் பிடிக்கிறா, கண்டிப்பாக இதை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே நம்ம கொண்டு போனது ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கும், அதில் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் குழந்தைங்களுக்கு போயிடும். ஸோ அது ஹெல்த்தானதான்னு பார்த்திங்கன்னா அன்ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை அன்ஃபுட் ஹெல்த்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே குழந்தைங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்குறனால அதில் டேஞ்சரஸும் இருக்கும். ஸோ நம்மளுடைய மணியும் அதில் டேஞ்சரஸ் ஆகிடும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது குழந்தைங்கள ஷாப்பிங் கூப்பிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையானதை மட்டும் வாங்கணும்னு நினச்சிட்டு நிறைய லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு போவோம். அதையும் மீறி நிறைய பேர் ஒரு கேங்க் வருவாங்க, நம்ம எதிர்க்க வாங்கிட்டே இருப்பாங்க. நிறைய திங்ஸ் வாங்கும் பொழுது, ஏய் இது சூப்பராக இருந்தது, இந்த ப்ராடக்ட் நல்லா இருந்தது, நான் போன டைம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கும் பொழுது நம்ம காதில் நம்ம காதில் வந்து விழுந்ததுன்னா சும்மாவா இருப்போம்? ஐயோ இது நல்லா இருக்கும் போல், சரி நம்மளும் ஒரு பேக்கெட் தானே விலை பார்ப்போம், ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம். அது லாஸ்ட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம கிச்சன் ஏரியாவில் கவுண்டர் டாப்பில் வச்சதோட மறந்துடுவோம். ஏன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பொருளை மட்டும்தான் எப்போவுமே நம்ம எடுத்து கிச்சன்கிட்ட யூஸ் பண்ணுவோம். அன்ரெகுலராக எடுக்கிற பொருளை மறந்துடுவோம். ஸோ அது ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அதோட மேனுஃபேக்சர் டேட்டும் முடிஞ்சிருக்கும். ஸோ அது நம்மளுக்கு அன்எக்ஸ்பைரியும் ஆகிடும், தூக்கி டஸ்ட்பினில் போடுவோம். ஸோ நம்மளுடைய என்ன லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு போகிறோமோ நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம கிச்சனுக்கு, நம்ம ஃபுட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா வாங்க எப்போவுமே கவனத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு போகணும். மெயினாக அடுத்தவங்கள பார்த்து எந்த விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. நிறைய வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இது இப்போ இந்த வீடியோவில் இது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ நம்பர் ஃபோர் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இந்த இருக்காங்க. இனி பார்க்க முடியாத அளவுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, பார்க்கக்கூடிய அளவுக்கு பண்ணாதவங்க இருக்கீங்க. ஸோ அந்த அளவு நம்மளுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. அது நல்லது தான். நிறைய பேர் இப்போ நம்ம யூடியூப் சேனல், அதாவது யூடியூப் பார்க்காதவங்க இருக்கவே முடியாது. படிக்க தெரியாதவங்க கூட மொபைல் வச்சுக்கிட்டு யூடியூப் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்றதுக்காக. அது தவறு கிடையாது. அதே சமயம் ஆன்லைனில் நம்மளுக்கு வீடியோவில் காமிக்கிறாங்க, இது நல்லா இருந்தது, இதோட ரிவ்யூ நாங்கள் பார்த்தோம், இது சூப்பராக இருந்தது, வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்குறதோட நம்ம நிறுத்திக்கணும். நம்ம மைண்டுக்குள்ளே அதை உள் வாங்கும் பொழுது நம்ம ஃபேமிலிக்கு, அதாவது வரவுக்கேற்ற செலவு பண்ண நம்ம கண்ட்ரோலாக இருந்துட்டோன்னா நம்மளுடைய பணமும் வேஸ்ட்டாக போகாது. நம்மளுக்கு தேவையான பொருள் மட்டுமும் எப்போவுமே வீட்டில் இருக்கும். நிறைய பொருளை வாங்கி வச்சு யூஸ் பண்ணாமல் இருக்கிறத விட இருக்கிற பணத்தை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் பண்ணுறது தான் உண்மையான புத்தி உள்ள இல்லத்தரசின்னு சொல்லலாம். அப்புறம் நம்பர் ஃபைவ் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் வச்சுருப்பீங்க லேடிஸுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர் மொபைல் கான்டாக்டோடு இருப்பீங்க. அதுவும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பீங்க. அது தப்புன்னு சொல்லலை, இருக்கலாம். பட் ஃபேமிலின்னு வந்துட்டு அப்புறம் நம்ம ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். பட்டு அவங்க என்ன வாங்கினாங்க, இவங்க நான் நம்மளுக்கு டைம் இருக்கும் பொழுது என்ன செய்வோம், ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோன் பண்ணி, ஏ நான் அது வாங்கினேன்ப்பா, நான் இது வாங்கினேன், இது சூப்பராக இருக்குது, நீ இதை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுக்குள்ளே ஆசையை பேசி விட்டுருவாங்க. ஸோ நம்ம ஹஸ்பண்ட்க்கு அந்த காசை தெரியாமல் சேர்த்து வச்ச காசை எடுத்து நம்ம வீணான ஆன்லைன் பர்ச்சேஸு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் நம்ம வாங்குறதோ இல்லை அந்த மாதிரி நம்ம வந்து பணத்தை வீணாக்குவோம். ஸோ தயவுசெய்து பத்திரமா இருந்து நம்ம பணத்தை சேமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருவங்களுடைய கேரக்டர் இருக்கலாம். ஸோ நம்ம கேரக்டர் கரெக்டாக இருந்தால் நம்ம ஃபேமிலியில் நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலாம். ஸோ கேரக்டர் வைஸ்ன்னு சொல்கிறத விட நம்ம மைண்ட் வைஸ் தான் சொல்லலாம். மைண்டு சரியாக இருந்தாலே கரெக்டாக நம்ம மிச்சம் பண்ணலாம். ஸோ நம்பர் சிக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆன்லைன் ஆப்லாம் மொபைலில் நிறைய பேர் வச்சுருப்போம். மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு வச்சுருக்கிறது எந்த விதத்தில் தப்புன்னு சொல்கிறத விட எந்த விதத்தில் சரின்னு சொல்லலாங்க. ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு தேவைன்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணி வாங்கினோன்னா நம்ம தேவைக்கு மட்டும் ஒரு சில பொருட்களை வாங்குவோம். அதே அமேசான் ஆப்பு அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம ஆப் மொபைலில் வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு நேரம் போகாத பொழுது இந்த மொபைலை எடுத்து நோண்டும் பொழுது அந்த ஆப்பு கைக்கிட்ட வந்துடுச்சுன்னா அந்த ஆப்பில் போய் ஏதாவது ஒன்று ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு நம்மளை தூண்டும். ஸோ அப்படி வாங்கும் பொழுது நம்ம காசு கண்டிப்பாக தேவையில்லாத பொருட்களையும் வாங்கி கரியாக்கும். அதுவும் லேடிஸ்லாம் சொல்லப்போனால் நைட்டிஸு, நைட் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி திங்ஸ்லாம் நிறைய வாங்கி சேஃப்டி பண்ணுவாங்க, வாங்குவாங்க. ஸோ பணத்தை எந்த விதத்தில் சேமிக்கணுமோ அந்த விதத்தில் சேமிக்கலாம். தேவையானதுக்கு துணி நம்மளுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டோடு இருந்தால் இந்த onlineapp உள்ள நம்மளுக்கு போக தோணாது. ஸோ மொபைல் ஆப் வச்சுருந்தீங்கன்னா டெலீட் பண்ணிவிடுங்க இப்போயே. நம்ம லைஃபுக்கு எப்போவுமே நல்லது. தேவையான பொழுது நம்ம அதை டவுன்லோட் பண்ணி வாங்கிட்டு மறுபடியும் டெலீட் பண்ணிடலாம். நம்பர் செவன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீக்லி ஒன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல், பர்த்டே இந்த மாதிரி செலிப்ரேஷன் டைமில் அவுட் ஃபுட்டு சாப்பிடுவோம். அது ரேர் இருந்தால் ஓகே, ரெகுலராக இருந்தால் இது அதுலேயும் காசு மிச்சம் பண்ணலான்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதே அவுட் ஃபுட்டில் சாப்பிடும் பொழுது நிறைய பேர் என்ன செய்வோன்னா ஃபேமிலியாக போவோம். என் குழந்தைக்கு இது பிடிக்கும், உங்களுக்கு இது பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கு எனக்கு இது பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒய்ஃபு மாறி மாறி நிறைய வாங்கிடுவோம். பட் அதில் ஒரு சில டேஸ்ட் வந்து நம்மளுக்கு பிடிக்காத டேஸ்ட்டையும், அதாவது தெரியாத டேஸ்ட்டையும் ஆர்டர் பண்ணியிருப்போம். ஸோ அதையும் நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்ம லைஃப்பில் நான் பிடிச்ச டேஸ்ட்டாக பிடிக்காத டேஸ்ட்டாக நான் ஆர்டர் பண்ணிவிட்டு பிடிச்ச டேஸ்ட்டை சாப்பிட்டுட்டு பிடிக்காத டேஸ்ட்டை நம்ம வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு அந்த மாதிரி அதுவும் ஹோட்டலில் வாங்க போகிறதெல்லாம் மேக்ஸிமம் த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கும் எந்த ஃபுட்டாக இருந்தாலும். அப்படி இருக்கும் பொழுது அதை வாங்கி அந்த த்ரீ ஃபிஃப்டியே நம்ம வேஸ்ட் பண்ணுறது, ஒரு சில பொருட்களை ஆர்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு வயிறு ஃபில்லப் ஆகுதான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வாங்கிக்கலாம். நிறைய பொருளை வாங்கி சாப்பிட முடியாத சில பேர் அப்படியே டைனிங் டேபிளே விட்டுட்டு வந்துடுவீங்க. சில பேர் நல்ல உள்ளம் படைத்தவங்க வேஸ்ட்டு பண்ணாமல் அதை பேக் பண்ணி இல்லாதவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து டொனேட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அப்படிப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதனால் ஃபுட்டை எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. பிடிச்ச ஃபுட்டை வாங்குங்க. ஒரு முறை புது ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி அந்த ஃபுட்டை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது கொஞ்சமாக ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பிடிக்கலைன்னா அது யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்பர் எயிட் பார்த்திங்கன்னா பார்த்ததெல்லாம் சில பேர் வந்து வாங்குவாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு ஷாப்பிங்க்கு போகிறோம், நம்மளுக்கு இதெல்லாம் தேவை இருக்கும் இருக்காது அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரிய வரும்.
லேடிஸ்க்கு. ஆனால் பட் என்ன செய்வோன்னா, இது பார்த்தோன்னே அழகாக இருக்குது, இந்த பொருள் மறுபடியும் எங்கேயும் பார்த்தா கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். ஆனால் நம்ம வாங்கிட்டு வெளியே வந்து எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு டைம் வெளியே போகும் பொழுது அடுத்த டைம் நம்ம அதை பார்க்கும் பொழுது அதே பொருள் குறைஞ்ச விலையில கிடைக்கும். அப்போ ஃபீல் பண்ணுவோம், ஸோ நம்ம அப்போ வாங்காமல் இருந்திருந்தால் அதில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மிச்சம் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் எப்போவுமே பார்த்ததெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது. பார்த்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுவோம். இதே பொருள் எங்கேயாவது கிடைக்குதான்னு சர்ச் பண்ணி பார்க்கணும், இல்லை வெளியே எங்கேயாவது போகும்போது பார்க்கணும். அப்படி கிடைக்கலனா நம்ம பார்த்த பொருள் அந்த இடத்துல தானே இருக்கும், ஸ்டாக் எப்படியும் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போய் வாங்கிக்கலாம். அதனால் பார்த்த பொருளெல்லாம் உடனே வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு. அதுலேயும் நம்ம காசு மிச்சம் பண்ணலாம். நம்பர் நைன் பார்த்திங்கன்னா, அதாவது சில பொருள் வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ச சில நேரம் வந்து ஆன்லைன்லேயும் நம்ம என்ன செய்வோம், வாங்குவோம். நல்லா இல்லைன்னா ஆன்லைன் பொருளை ரிட்டன் போடுவோம். சில டைம் மணி நம்மளுக்கு ரிட்டன் பேக் ஆகிடும். ஸோ சில நேரம் வந்து ரிட்டன் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யலான்னா, நம்ம ஆன்லைனில் எப்படி ரிட்டன் போடுறோமோ அதே மாதிரி டைரக்ட் ஷாப்லேயும் போய் நம்ம வாங்கும் பொழுது வீட்டு பக்கத்துலேயும் சரி கொஞ்சம் தூரம் தள்ளியாக இருந்தாலும் பிடிக்கலையா, அந்த பொருள் நல்லா இல்லை, குவாலிட்டி இல்லை, வேஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சால் உடனே கொண்டு போய் நீங்கள் ரிட்டன் கேட்டு பாருங்கள். ரிட்டன் கொடுத்தாங்கன்னா ஓகே, அப்படி கொடுக்கலனா நம்மளுக்கு மணி சேவிங்ஸை நம்மளுக்கு மணியாவது அவங்க கொடுத்தாங்கன்னா ஓகே, மணி சேவிங்ஸாக அதில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெக்கப்படாமல் நம்ம காசு கொடுத்து வாங்கின பொருளுக்கு ரிட்டன் கேட்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய பேர் டீ இந்த மாதிரி ஜூஸு இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஃபுட்டுலாம் அடிக்கடிக்கு வெளியே எடுக்கிற ஹேபிட்ஸ் நிறைய பேர் இருக்கும். ஏன்னா சில பேர் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, நிறைய நேரம் டீ குடிப்பாங்க, நிறைய நேரம் ஜூஸ் குடிப்பாங்க. ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது, பட் சுகர் இல்லாமல் குடிக்கிறது இன்னும் நல்லது. ஆனால் கடைங்களில் மேக்ஸிமம் சுகர் சேர்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு வெளியே எங்கே போனாலும் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி போகும் பொழுது மணியை சேவிங்ஸ் பண்ணலாம். டீ அந்த மாதிரிலாம் வெளியே குடிக்கும் பொழுது ஒரு பேக்கெட் பால் வாங்கினா தேர்ட்டின் செவன் ருபீஸ்னால் அதில் நம்ம மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸே செலவு ஆனாலுமே நம்ம தாராளமாக ஒரு நாள் ஃபுல்லாக டீ குடிக்கலாம் ரெண்டு மூணு பேர். ஆனால் நம்ம கடையில் வாங்கி குடிக்கிறது எவ்வளோ விலை போகுது, தண்ணி ஊற்றுறாங்க, சீனிலாம் அதில் சேர்க்குறாங்க. ஸோ உடம்புக்கு அன்ஹெல்த்தியும் கூட. ஸோ நம்ம கரெக்டாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மணி சேவிங்ஸ் பண்ணணுன்னா பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. டீ காஃபி ஜூஸு குடிக்கிறவங்களுக்காக இந்த டிப்பு. கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி நான் டீ குடிப்பேன், ஜூஸ் குடிப்பேன் வெளியே அப்படின்னா இனி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம் தாராளமாக. அப்படிப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் லெவன் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே வாங்குவாங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம மேட்சிங்காக வாங்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு நானே நிறைய திங்ஸ் வாங்குவேன். பட் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இதே ஃபேன்சி ஐட்டம் நம்ம வாங்குகிறோம், அந்த சந்தோஷம் குழந்தைங்களுக்கு போட்டு அழகை பார்க்குறோன்ட்டு. ஆனால் அது எந்த விதத்தில் அது நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பணம் நிறைய செலவாகும். ஏன்னா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்க மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கம்மல்லாம் நம்ம ஃபேன்சி ஸ்டோர்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எங்கேயாவது ரேர் வெளியே போகும்போது குவாலிட்டியாகவும் இருக்கணும், அண்டு நம்மளுக்கு சீப்பாகவும் கிடைக்கிற ஷாப் எதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி இடத்துல ஃபேன்சி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நிறைய ஃபேன்சி சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு காஸ் காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சீப்பாக எங்கே கிடைக்குதோ இந்த மாதிரி நம்மளுக்கு சிட்டியாக இருந்ததுன்னா பாரிஸ் அந்த மாதிரி இடத்துல நிறைய இடம் கிடைக்கிது. அப்படி லோக்கலான இடத்துல போய் நம்ம வாங்கினோன்னா கம்மியாகவும் வாங்கலாம், சேவிங்ஸ் ம மணியும் சேவிங்ஸ் பண்ணலாம், பொருளும் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மணியை வந்து சேவிங்ஸ் பண்ணுறது நல்லது. ஃபேன்சி ஐட்டம்லாம் அதிகமாக போடுறது வேஸ்ட்டு தான். ஸோ இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய லைஃப்பில் அதை சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து ஸ்லிப்பர்ஸு, ஹேண்ட்பேக்ஸு, இந்த மாதிரி கர்ச்சீஃப்ஸ்லாம் அதிகமாக வாங்குறது இருக்கும். கர்ச்சீஃப்லாம் வாங்கி நிறைய பேர் மிஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை வந்து அடிக்கடிக்கு வாங்குவாங்க. அப்படிப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்பேக்ஸ்லாம் வந்து வாங்கலாம், எப்போ எதுக்கு தேவையோ கொண்டு போக போகிறோம், அவ்வளோதான். மறுபடியும் கொண்டு வந்து வீட்டில் வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம மாடல் மாடலாக அதில் போய் பணத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழலாம். ஆனால் அதில் எது எது சேவிங்ஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணால் அதை விட ஹாப்பியாக வாழலான்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அப்புறம் வந்து நிறைய பேர் பெட் கவரு, கிச்சன் திங்ஸ்லாம் அதிகமாக வாங்குவாங்க யூடியூப்லாம் பார்த்துட்டு. ஸோ நம்ம வீட்டுக்கு என்ன தேவை, நம்ம கிச்சனுக்கு என்ன தேவை, நம்ம அன்றாட தேவைக்கு சாப்பிட என்ன தேவை, தூங்க என்ன தேவை, வாழ்கிறதுக்கு என்ன தேவை, இப்படி நம்ம தேவைகளை மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு தேவையானதை மட்டும் வாங்கினோன்னா அதுலேயும் பணத்தை மிச்சம் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நைட்டு தூங்கும்போது கொசு இருக்குது, கொசுவத்தி ஆல் அவுட் அப்படின்னு வாங்குவாங்க. அதெல்லாம் எவ்வளோ கெடுதின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சும் சில பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொசு வலைன்னு விற்கிது, அது வாங்கி போட்டு நம்ம பத்திரமாவும் கொசு கடியிலேருந்து தப்பிச்சும் தூங்கலாம், உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அதுபோல் பாடி ஸ்ப்ரே, பாடி லோஷன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்குன்னு போய் மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்க்கு செலவு பண்ணுவோம், ஆயின்மெண்ட்டு அந்த மாதிரி. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி பொருட்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆரோக்கியமாகவும் வாழணும், பணத்தையும் மிச்சம் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப் ஃப்யூச்சருக்கான சேவிங்ஸும் பண்ணி நம்ம நல்ல ஒரு லைஃப்பை ஃப்யூச்சரை வாழணுன்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஸோ புத்தியுள்ள இல்லத்தரசிங்க, நான் சொன்ன இந்த எல்லா டிப்பையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேமிலியில் உங்கள் லைஃப்பில் நிறைய பணத்தை சேவிங்ஸ் பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ ஆல் கிளியர் எப்படின்னு சொல்கிறதுனா, அதாவது எல்லாத்துலேயுமே நம்ம இது சேவிங்ஸ் பண்ணால் எல்லாமே கிளியராக இருக்கும். நம்ம லைஃப்பும் சரி, நம்ம மைண்டும் சரி, டென்ஷன் இல்லாமல் நம்ம கணவர் கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு ஹாப்பியாக வாழ்ந்து ஹாப்பியாக இருக்கலாம். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டு இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு பயனடைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சுன்னா like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.